திருச்சி மீட்டிங்கில் ஸ்டாலினிடம் மன்னிப்பு கேட்ட Vijay அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது திருச்சியில் நேற்று பிரச்சாரம் செய்வதற்காக தவெக தலைவர் Vijay வந்தபோது காவல்துறை விதித்த நிபந்தனைகளை அவரது தொண்டர்கள், ரசிகர்கள் காற்றில் பறக்கவிட்டனர். இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகிவிட்டனர். அதாவது திருச்சி மரக்கடை பகுதியில் தவெக தலைவர் Vijay நேற்று பிரச்சாரம் செய்தார். இந்த பிரச்சாரத்தின் போது Vijay யின் வாகனத்திற்கு பின்னால் 5 வாகனங்களுக்கு மேல் அனுமதிக்கப்படாது. Vijay வாகனத்தின் முன்னும் பின்னும் தொண்டர்களின் பைக், 4 சக்கர வாகனங்களில் ஊர்வலமாக வரக்கூடாது. உயரமான கட்டிடங்கள், மரங்களில் ஏறி நிற்க தொண்டர்களுக்கு அனுமதி இல்லை. மேலதாளங்கள் இசைக்கக்கூடாது. அனுமதியின்றி பிளக்ஸ் பேனர்கள் வைக்கக்கூடாது. கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வருவதை தவிர்க்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கிட்டத்தட்ட 23 நிபந்தனைகளை போலீசார் விதித்திருந்தனர். ஆனால் திருச்சியில் நேற்று தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக Vijay வந்தபோது நிபந்தனைகளை தொண்டர்கள் காற்றில் பறக்கவிட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்து VIP லாட்ஜில் இருந்த Vijay வெளியே வந்தபோது அங்கு அவரை வரவேற்க கூடியிருந்த தொண்டர்கள் ஆர்வ மிகுதியில் பாதுகாப்பு தடுப்புகளை உடைத்துக் கொண்டு ஓடி வந்தனர். அங்கிருந்த போலீசாரும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் போராடி அவர்களை தடுத்து நிறுத்தினர். Vijay யின் பிரச்சார வாகனம் புறப்பட்டதும் அவரது வாகனத்திற்கு முன்பும் பின்பும் ஏராளமான வாகனங்கள் பின் தொடர்ந்து சென்றனர். மேலும் அவரது வாகனத்தை ஆயிரக்கணக்கானோர் சூழ்ந்து கொண்டதால் விமான நிலையத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரச்சார இடமான மரக்கடை செல்ல சுமார் 5 மணி நேரம் ஆனது. இந்த கூட்டத்தில் பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். மேலும் மரக்கடை பகுதியில் உள்ள கட்டிடங்கள், காம்பவுண்ட் சுவர்கள், மரங்கள் மீது ஆபத்தான முறையில் ஏராளமானோர் ஏறி நின்று கொண்டிருந்தனர். மேலும் பல இடங்களில் அனுமதியின்றி பிளெக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. TVS tollgate பகுதியில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பேனர் திடீரென கீழே சாய்ந்தது. ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் சார்பில் டீம் அமைப்பினர்தான் முழுக்க முழுக்க Vijay யின் பிரச்சார பயணத்தை கவனித்து வருகின்றனர். போட்டோ, வீடியோ எடுப்பது, அவற்றை சமூக வலைதளங்கள், செய்தி நிறுவனங்களுக்கு அனுப்புவது போன்ற பணிகளை செய்து வருகின்றனர். ஆனால் நேற்று Vijay பேச ஆரம்பித்த உடனே மைக் வேலை செய்யவில்லை. இதனால் Vijay தனது பேச்சை முழுமையாக பேசி முடிக்காமல் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே பேசினார். மைக் விஷயத்தில் டீம் அமைப்பினர் கோட்டை விட்டதால் Vijay பேச்சை கேட்க முடியாமல் தொண்டர்கள் அதிருப்தி அடைந்து சென்றனர். மேலும் Vijay யின் பிரச்சார வாகனம் வேகமாக செல்ல முடியாமல் ஊர்ந்து ஊர்ந்துதான் சென்று கொண்டிருந்தது.
அந்த கூட்ட நெரிசலில் சிக்கிய புத்தூரை சேர்ந்த ஹரிணி என்ற பெண் மயங்கி விழுந்தார். அவரை தவெகவினர் விமான நிலையத்திலிருந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அதே போல மரக்கடை பகுதியில் காலை 8 மணி முதலே இளம் பெண்கள், இளைஞர்கள், குடும்ப பெண்மணிகள் என ஏராளமானோர் காத்திருந்தனர். அங்கு குடிநீர் உள்ளிட்ட எந்த வசதியும் இல்லாததால் 10 மணிக்கு மேல் வெயில் கடுமையாக இருந்ததாலும் 15 பேர் மயக்கமடைந்தனர். 5 பெண்களுக்கு வலிப்பு வந்தது. மேலும் அங்கு ஒரு பள்ளி ஆஸ்பெட்டாஸ் சீட் மீது ஏறி நின்ற 2 இளைஞர்கள் கீழே விழுந்து காயமடைந்தனர். திருச்சி விமான நிலையம் தொடங்கி மரக்கடை பிரச்சாரம் செய்யும் இடம் வரையிலும் விஜயை பார்க்க வந்த தொண்டர்கள், பொதுமக்கள், பெண்கள் நெரிசலில் சிக்கி தொலைத்த 1000த்திற்கும் மேற்பட்ட காலணிகள் சிதறி கிடந்தன. Vijay வந்துவிட்டு சென்ற இடங்கள் அனைத்தும் ஒரு கலவரம் ஏற்பட்டு ஓய்ந்த பகுதி போலவே காட்சி அளித்தது. மரக்கடையில் காலை 10 மணி முதல் 11 மணி வரை Vijay பேச போலீசார் அனுமதித்திருந்தனர். ஆனால் அவர் பேச பிற்பகல் 3 மணி அளவில்தான் ஆரம்பித்தார். அனுமதிக்கப்பட்ட நேரத்தை மீறி பேசியதாக அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தியை அறிந்த Vijay தனது தொண்டர்கள் விதிமுறைகளை மீறியதாலும் அது மட்டுமின்றி நிறைய பேர் காயப்பட்டிருப்பதாலும் போலீசாருக்கு அதிக தொந்தரவு கொடுத்த தனது தொண்டர்களால் Vijay மேலும் கோபமாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் Vijay தற்போது முதல்வர் ஸ்டாலினிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அரியலூர் மீட்டிங்கிற்கு பிறகு Vijay தான் தற்போது நடந்த சம்பவத்திற்கு ஸ்டாலினிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டுள்ளார் என்ற தகவலும் வெளிவந்துள்ளது. விஜயின் அரியலூர் மீட்டிங்கை விட Vijay மன்னிப்பு கேட்டதுதான் அரசியல் வட்டாரத்தில் தற்போது பெரிதும் பேசப்பட்டு வருகிறது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.